தேடல எந்த ஹோட்டல்ல சோறு நல்லா கிடைக்கும்னு தேடல, அது மாதிரி தேடு.
நாங்க அதில் சாப்பிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். ரொம்ப தெரியுது.
ஹாய் ஹலோ வணக்கம் Thodar payanam. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா சூரப்பழம் சாப்பிட்றதுக்கு தாங்க வந்து. குமார், சுட்ட பழமா சுடாத பழமா?
வச்சுட்டு
என்ன வண்டி?
நான் பேர் ரெண்டு பேர் நம்ம எதுக்கு இவ்வளவு காசு?
பையன் கிடைக்கலையா?
தேடல எந்த ஹோட்டல்ல சோறு நல்லா கிடைக்கும்னு தேடல, அது மாதிரி தேடு.
நாங்க அதில் சாப்பிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். ரொம்ப தெரியுது. ஏண்டா நாங்க அதையும் சாப்பிட்டு வீட்டுக்கே போயிடுவோம். இன்னுமா நீங்க என்ன தேடிட்டு இருக்கிறீங்க? தேடி போயிடுவா.
நாங்க டெய்லி இந்த மலை ஏற உள்ள ரத்த கொடுத்துட்டு தான் மேலே ஏறுறோம். புரிஞ்சு 1000 ரூபாய் காலில் காயம்.
இப்ப தெரியுதா?
நீ இந்த மலையை தேடி தேடி பறிச்சுன்றதுக்குள்ள நாங்க ஓட்டியே போயிடும்.
நேரமா அங்கெல்லாம் ஒட்டு தான் பறிக்கலாம், உச்சியில பறிக்க முடியாது. அதான் ஏணி எத்தனை பார்த்தான். நேற்று வந்து கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் ஏறி இதுல பார்த்தோன்னே பயம் இருந்துச்சு. சரி இனிமேல் லிங்கேசன் இட்டு வந்து இதுல சாவடிக்கலாம்னு பார்த்தேன். ஏதான் உசார் ஏட்டான்.
அவன் அசால்ட்டா ஏறான்ல,
ஆ ஆண்டவையோ
குமார், சுட்ட பழம் சாப்பிட்றியா சுடாத பழம் சாப்பிட்றியா?
சுட்ட பயம் சுட எனக்கு பைத்த பயமா வேணும். உன்னால தர முடியுமா?
எனக்கு சுத்தி பயமா இருக்கு.
ஞான பழத்தை
என்ன பயம்?
முற்றும் கத்த அவையே.
ஹாய் வியூவர்ஸ்,
முற்றும் முனிந்த முனிவர் மொத்தம் தெரிந்த முனிவர்.
என்னடா சரத்த
அதை நாங்க சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம் வேற, அது வேற லெவல்ல. நீ எடுத்து எதுவும் எடுக்கலையா?
அது எடுக்கலையே.
நல்லா வார்த்தை.
அதை எடுக்க,
பேட்டரி போடல. போடல.
அதை எடுக்கலையா? பேட்டரி போடல, பேட்டரி போடல.
எப்ப படிச்சாலும் போட்டோ நாலு போட்டோ எடு, அதான் கண்ணுக்கு மேல வை அப்படியே தண்ணி.
ஐயோ அதுக்கு வேற ப்ரெஷ் வேணுமே. அவன் க்ளோஸ் அப்ளை க்ளோஸ் அப்ளை
க்ளோஸ் அப் போய் கடையில் வாங்கிட்டு வரான்.
போடல போடல.
சகரத்தில் பெற்றவன் பேட்டரி போய் பேட்டரி இல்லாமலும் பேசலாம், பேட்டரி ஏன் பேசலாம், கண்டுக்காத.
உலகத்துல ரெண்டே பேர் தான், ஒருத்தன் வரலாற்றை படிக்கிறவன், ஒருத்தன் வரலாற்றை உருவாக்குறவன். அதுதான்.
நீ எந்த கேட்டகரி?
அவன் நடுவில் இருந்து தர சொல்றான்.
நீ எந்த கேட்டகரி அதை சொல்லு முதல்ல.
அதுல.
ஐயோ சிறன்ன பார்த்தா அன்னைக்கு நாம மாடுற நேரமா அவனுங்க எல்லாம் யோகியமா மாதிரி நம்மள போட்டு கொடுத்துறோம்ல.
ஆமாண்டி, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், நீங்க மட்டும் பத்து பேர் செஞ்சீங்களே.
எங்களுக்கே பத்தாது போல.
சொல்ற உனக்கு ஏதாவது வெயிட்டிங் மணி நேரம் வார்த்தை வரலையா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எவ்வளோ போட்டாலும் சரத்து பாபு உடம்பு வர மாட்டேங்கிறான். எனக்கு அதான் மனசு கஷ்டமா இருக்கு.
பேசாம அவன் உடம்பு வரத்து உன் உடம்போட
அப்படி என்றால் கொலையா? கொலை அல்ல, கலை. கொலை எப்படி மன்னா?
சேர்த்துக்கு.
ஊர்ல பொண்டாட்டி பிள்ளை விட்டுட்டு வந்துட்டு வேலைக்கு போறேன் வேலைக்கு போற சொல்லிட்டு மலை மேல வந்து உங்க பண்ற அக்குங்க பாருங்களா.
சாருக்கு இங்க என்ன வேலை?
இல்ல சாரு.
என்ன
நாங்க பொண்டாட்டி பிள்ளைய விட்டு வந்து இங்க பண்றோம். யாருக்கு என்ன வேலைங்க?
அதான் கேக்குறேன்.
போய் விழுந்துடாத, அங்க எட்டி பாரு. எலும்பு
அந்த பக்கம் பாதாள கிணறு.
இது எடுத்து தேய்ச்சிக்கிட்டேன்னா எல்லா வழியும் போயிடும்.
நீ பேசுறதுலாம் கேட்காத, மைக் இங்கே இருக்கு.
ஓ மணி நேரம் நீ உன் வயசுன்னு கேக்குதான் மைண்ட் வாய்ஸ்ன்னு பேசிக்கிட்டு.
நீ மேல எதுவுமே வராது.
நான் செல்போன்ல பேட்டரியே போடலையே, எப்படி பேச முடியும்?
போற பையன் எவ்வளவு பரிசுன்னு கரெக்டா வீடியோட காட்டணும். தின்னீங்களே இருந்தீங்கன்னா எதை காமிக்கிறது?
ஓ வா,
இல்ல குமார், போற பையன் தான் சரக்கு அடிச்ச மாதிரி புரியுது.
ஏய் புரியுதா?
எனக்கு கொடுக்காததுன்னா புரியுது கம்மி.
அப்படியே வெளியே எடுத்துட்டு பின்னாடி போ, ஒரு அண்டி கேப்ப
அங்க இருக்கிற சோற
கடங்குறோம் போய்க்கிறோம்.
இந்நேரம் ஒரு இன்ச்சு போயிருந்தா அவனை எல்லாத்தையும் அவனை எல்லாரும் வச்சு வீடியோ எடுத்திருப்பாங்க.
பாரு, எனக்கும் கொஞ்சம் கொடுங்கடா.
கிரிசு டப்பாவை எப்படி எட்டி வச்ச?
கீழே வந்துருவா, வேணாம்.
கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச?
என்ன புரியுது இப்ப மேல? ஐயா சாப்பிட்டு ஓட்டுறது பசிச்சோ. அடே என்னடா செஞ்ச? அண்ணே அண்ணே உங்க பவரால இப்படி பிடிக்குதுண்ணே. நம்ம பவர் இல்லடா, அதோ போறான் பாரு அவன் செஞ்ச தவறால.
அது மேல விழுந்தாவே வர முடியாது.
நம்ம அதை வெங்கட் அப்படிதான் உன்கிட்ட தெரியுமா? உள்ள பொது அப்படிதான் அப்படியே கீச்சிக்கிட்டு அப்படியே வருது ரத்தம்.
இதுக்கு ரத்தம் வர மாதிரி தெரியல எனக்கு.
நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்படியே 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 ஜூம் பண்ணா ஜூம் பண்ணா படுறா. இவனை நம்பி பையன் சாப்பிடலான்னு வந்தா இவனுங்க நம்மளை வச்சு பையன் சாப்பிடுறான் இல்லையே.
ஏய், பாரு எவ்வளவு தரம் கருப்பு கருப்பா இருக்கு.
என்னது பையன் தானே, வேற ஒண்ணும் இல்ல.
பயன்
நல்லா பாத்தியா, அது பையன் தானா?
கருப்பா இருந்ததுங்க.
அவன் கைடி கீழி விளக்கிட்டான்.
இல்ல இல்ல,
இது நல்லா இருக்கு மச்சான்.
நல்லா இதா?
சரி சரி. ஏய், நீங்களே போய் தின்னாதீங்களா, எனக்கு கொஞ்சம் கொடுங்களா.
அதான் தின்றத பாருடா, உனக்கு என்ன வேலை? வீடியோ எடுக்கிற வேலை மட்டும் பாரு.
அதுக்கே கொஞ்சமாவது பறிச்சு போறா. தம்பி, எனக்கு கொடுக்காத சாப்பிட்டீங்க, உள்ள வந்துருங்க. எப்படி வசதி
எது உள்ள?
இது உள்ளாரே வந்தாலும் அங்கே ஏஞ்சி வந்து
எப்படி தர மாட்டேன்.
ஏய் ஏய், இது பழுத்து அந்த சுருங்குற ஸ்டேஜ்.
அதான் அந்த மாதிரி தான் நல்லா இருக்கும்.
அதான் பார்த்தீங்களா?
ஹரியோட 5 பொண்டாட்டியும் 15 புள்ளியும் நல்லா இருக்கும்.
எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பொண்டாட்டி தான்டா.
நீ கொஞ்சமா தான் கொடுத்த, உன் அக்கு ஒண்ணு விட்டுட்டு ஓடும்.
அதுதான் நடந்துச்சு. வேற நடந்த கடையே மறுபடியும் மறுபடியும்.
முன்னாடி ஒருத்தன் இருப்பான், பறிப்பானு நினைக்கிறது இல்ல.
ஓ, நீ பாரி மச்சான்.
ஏய், கொஞ்சம் கொஞ்சமா பறிச்சுட்டு போறா.
பயத்தை போறாது, நெரிச்சிட்டு போறான்டா. ஏன் முடியல, ஏறிட்டு போயிட்டு வெளியே
எங்கடா ஏறி
குமார், வாழ்க்கையில பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமை கடலை விட பெருசு.
சத்தம் பேசலாம் போதும், நீ பின்னாடி பார்த்து திரும்பி நில்லு. பொறுமை பொறுமை உன்னை எருமை மேல ஏத்துற போறான்.
இருக்கிறட்டே இருக்கிறான்.
படுபாவி, உங்ககிட்ட நேரம் நல்லாதான் பேசிட்டு இருந்தான். எங்களை பத்திரம் பத்திரம்னு சொல்லிட்டு அவன் பாடியில போயிட்டாங்க.
கருத்து என்ன மௌனமா இருக்கிறான், என்னன்னு தெரியல.
அவனுக்கு ஞான பயம் கிடைக்கிறே என்று அர்த்தம்.
தாளம் பழ வேணுமா சார்?
அவன் பேசுன பேச்சுக்கு ஒரு பூனை பயம் கூட கிடைக்காது.
ஓ my God.
காட்டுக்கா.
ஏய், காட்டுறது இல்லடா, காட் காட்
ஓ சிசஸ்
ஜீசஸ் நோ. ஆமா, அவர் தானே காட்.
ஓ my God.
நீ சொல்ற காட்டு இல்ல,
மச்சான், ஒருத்தன் கஷ்டப்பட்டாதான் மச்சான் ஒருத்தன் வாங்க முடியும்.
ம்
சொல்லு, கஷ்டப்படாம.
நீ ஏறி தலையில நின்றுட்டு கஷ்டப்படுறது இல்ல.
ம் ஏன் அங்கிருந்து பறிச்சுட்டு போ,
நாய் வாய்க்கில வர கஷ்டத்துக்கு இந்த நாய் டைலாக் பேசுது பாரு. ரெண்டு தூர பயத்துக்கு என்னன்னா டைலாக் பேசுது.
ஏய், இப்ப கஷ்டப்பட்டு பொம்பளை சிங்கம் அடிச்சு ஒரு மான வேட்டையாடும். ஆண் சிங்கம் நோம்புன்னு சாப்பிடுற இல்லையா?
சாப்பிடும் சாப்பிடுவான்.
கழுத்த மாட்டல காட்டு காட்டு காட்டா சாப்பிடு.
ஒரு ஒரு விடு விட்ட, ஒரு ஒரு எத்து விட்டேன்னா இப்ப சாப்பிடு.
கைத பிடி.
நீ உள்ளார போய் சோறு படுத்துக்கிட்டே.
பையன் வேணா ரெண்டு பையன் கேட்டு வாங்கிக்க, அதை விட்டு இப்படி வன்மத்தை கட்டாத.
அது என்ன 2 பையன் 3 பையன் சொல்றது, 4 பையன் கூட சொல்லு.
சரி, மூணு பையன் அதான் இல்லையே. இதுதான் நினைக்கிறேன்.
எங்களுக்கு எங்கிட்ட 2 பையன், அவன்கிட்ட 2 பையன் இருக்குது. என்ன சொல்லுவாங்க சார்?
ஏய் நெசமாவா?
ஏன் பாக்குறியா?
எங்க காட்டு?
இந்த மாதிரி பேசிக்கிட்டே மைக்கை தள்ளி விட்றாதீங்க.
நீ பேசுனது அந்த குருவிக்கே பொறுக்காத பறந்து ஓடுதுடா.
ஏய், என்னடா பண்றாங்க?
நானும் தேடி தேடி பாக்குறேன்.
தேடி தேடி தேடி.
மக்கள் வந்து ஏமாத்தணும். அவன் ஏமாற போய் யாரும் வந்து
ஓ, இப்பதான் புரியுது. அததான் மணாலி செஞ்சிட்டு இருந்தியா?
ஓ,
இது தெரியாம போச்சு எனக்கு.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்பயே புரிஞ்சுக்கிட்டியா? என்ன அப்பப்ப புரிஞ்சுக்கிட்டியா தெரிஞ்சுக்கிட்டியா? என்ன புரிஞ்சுதா?
என்ன அப்பப்போ பையனை பார்த்து புரிஞ்சதா தெரிஞ்சுக்கிட்டியான்னு கேக்குறீங்களே.
காதல் மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ?
எங்க உயினா சூரமுள்ள தான் உய்ய போகுது.
அலைந்து உன்னை அடைவது வாழ்வில் சாத்தியமா?
ஏன் நேராவே போயிருக்கலாமே, எதுக்கு அலைஞ்ச?
அது பாட்டுடா.
அது பாட்டுன்னு எனக்கு தெரியும். நீ என்ன பண்ண அதை சொல்லு.
எங்கேயாவது வெளில போனா வந்துடும். நான் போய் அன்னைக்கு உட்காந்துருந்தேன், எவனும் வரல. சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போனா போன் அடிக்கிறான். அண்ணா எங்க இருக்கிறீங்க? ஒரு டிஸ்பிளே மாத்தணும்.
சோறு நிம்மதியா தின்ன விடுறீங்களா?
உங்கள்கிட்ட சோறு தின்றதுக்கு எம்பிட்டு மாலை கட்டு போய் தெரியுற தெரியுமா?
நீ வெளியே சொல்லாம இருக்கிற, நான் வெளியே சொல்றேன்.
தலையாகத்தான் நான் குடிப்பேன். ஐயோ, சங்கு சத்தம் கேக்குதே.
இது
அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
குமார், அவங்ககிட்ட வாங்கி 2 டைம் குடிங்க.
நீ எப்படி
என்ன பாத்து ஐயா நல்லா
நீ நான்
அதான் வீடியோ எடுக்கல வா.
ஃப்ரேமுக்கு தேவைப்படும். வா.
ஐயோ, ஒரு ஆர்வமா வரான்டா சாமியா. ஐயோ ஐயோ,
அழகெல்லாம் முருகனே.
இதுதான் எப்படி இருக்கும்? அவன் பயந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும்.
அவன் பயமா சூரத்துக்கு போகிறோமா? அந்த பழம் புளிக்காத இனிக்குமா?
ஆமா.
குமார், பழம் இனிக்குமா?
ம்.
இல்ல சாப்பிட்றியா?
சாப்பிடு சாப்பிடு. ஆல்ரெடி நான் சாப்பிட்டு தாங்க.
அதாவது இப்போ ஒரு புளிப்பான பழம்
புளிக்குதா ஓவரா?
பிசுக்கு பழம் நீ தான் எடுத்துட்டு போறோம்.
பழைய.